Hi friends, welcome back to our channel. இது வந்து sunday எடுத்த vlog. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான லஞ்ச் மட்டன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ மட்டனில் வந்து ஹஸ்பண்ட் வந்து பிரியாணி கேட்டிருந்தாரு. ஸோ muttonbiriyani பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் குட்டி பையனுக்காக ஈரல் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஆட்டு ஈரல், நுரையீரலும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி கிரேவி பண்ணிடலான்ட்டு பிளான் பண்ணிட்டேன். நைட் டிஃபனுக்கு வந்து ஆகும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக ஆட்டு suvarotti வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதோட ரெசிபி வந்து நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இது வந்து நம்ம அடிக்கடி சாப்பிடும்போது ஹெச்பி கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க எல்லாருமே அடிக்கடி வந்து suvarotti வந்து செஞ்சு சாப்பிடுங்க. நான் ஃபர்ஸ்ட் டே வந்து வெசல்ஸ் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ சிங்க் வந்து நீட்டாக இருக்கும். கறி எல்லாமே கூட கழுவி நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து சமைக்க வேண்டியது தான். இன்றைக்கி வந்து muttonbiriyani, நுரையீரல் கிரேவி, ஆட்டு suvarotti எல்லாமே செய்யணும். ஸோ வந்து டிஷ்ஷு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட்டே கட் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டாலே போதும், நமக்கு பாதி வேலை வந்து முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே பக்கத்தில் எடுத்து வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட்டே எடுத்து வச்சிட்டோன்னா எதுவும் மிஸ் பண்ண மாட்டோம். இல்லைன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஏதாவது நான் விட்டுருவேன். ஸோ அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். ரசம் வந்து வைக்கிறதுக்காக புளியில் வந்து மஞ்சள் தூள் கல்லுப்பு போட்டு தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து ஓரமாக வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸ், ரசம், முட்டை, ஆனியன் ரைத்தா எல்லாமே செய்ய போகிறோம். ஸோ ஒன் பை ஒன் செய்யலாம். ஒயிட் ரைஸ் வந்து கொஞ்சமாக தான் செஞ்சிருந்தேன் ரசத்துக்கு மட்டும். ஸோ சின்ன டம்ளரில் வந்து எடுத்து அதை வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேன். இதெல்லாம் கொஞ்சம் சைட் பை சைட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வேலை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். கேஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது அதெல்லாம் வந்து செஞ்சிடலாம். இந்த டைமில் ரொம்ப நேரத்துக்கு நின்றுட்டே எல்லா வேலையும் செய்ய முடியல. ஸோ தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ரிலாக்ஸாக கீழே உட்காந்துட்டேன். எல்லாத்தையுமே கட் பண்ணி தனித்தனி பிளேட்டில் வந்து வச்சுட்டேன். ஒரு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு, ஒரு பிளேட்டில் வந்து நுரையீரல் கிரேவிக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ எல்லாமே நீட்டாக எடுத்து வைக்கும்போது நம்ம டேரெக்டாக வந்து செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னோடய வீடியோவை ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், நான் வெங்காயம் தக்காளி காய்கறிலாம் கட் பண்ணும்போது அதோட வேஸ்டேஜ் எல்லாமே தனியாக ஒரு பிளேட்டில் வந்து வச்சுருவேன். அப்புறம் எடுத்து அதை ஒரு டஸ்ட்பினில் போட்டுருவேன். ஸோ கிச்சன் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். கிச்சன் நீட்டாக இருந்தாலே நமக்கு வேலை செய்கிற அலுப்பே தெரியாது, ஈஸியாக செஞ்சிடலாம். ரெண்டு பக்கமும் ரெண்டு டிஷ் வந்து செஞ்சேன். ஒரு பக்கம் வந்து மட்டன் பிரியாணிக்கு வந்து வெங்காயம் வந்து வதங்க விட்டுட்டேன். பக்கத்தில் வந்து நுரையீரல் கிரேவிக்கு வந்து வெங்காயம் தக்காளி வந்து வதங்க விட்டுருந்தேன். பிரியாணிக்கு வெங்காயம் வதங்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதுக்குள்ளே சைட் பை சைடு எல்லா வேலையும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு muttonbiriyani வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கு வந்து கரெக்டாக ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து ரைஸ் வந்து கழுவி ஊற வச்சுட்டு பாஸ்மதி ரைஸ் நம்ம ரைஸ் போடுறதுக்கு கரெக்டாக ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி பிளான் பண்ணிவிட்டு ரைஸை வந்து ஊற வச்சோன்னா கரெக்டாக இருக்கும்.
நான் ஒரு 4-5 டிஷ் ஒரே டைமில் செய்கிறேன் அப்படின்னும் போது சைட் பை சைடு எல்லா வேலையுமே செஞ்சுருவேன். ஸோ ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்கிற மாதிரி இருக்காது, டக்குன்னு முடிச்சுட்டு வெளியில் வந்துடலாம். ரசத்துக்கு வந்து ஃபஸ்ட்டே புளி வந்து ஊற வச்சுருந்தேன் இல்லையா, ரசப்பொடி வச்சு தான் ரசம் பண்ணுறதுனால புளியை கரைச்சி ரசத்துக்கு தேவையான எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ கேஸ் எப்போ ஃப்ரீயாக இருக்கோ டக்குன்னு ரசத்தை வந்து தாளித்து விட்டுடலாம். பிரியாணி ரெடி ஆகிறதுக்குள்ளேயே நான் ரசம் வந்து தாளித்து விட்டுட்டேன். அதுக்குள்ளே நுரையீரல் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. அந்த குக்கரை நான் இறக்கி கீழே வச்சுட்டேன். muttonbiriyani பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்தது. இதோட வீடியோ வந்து எடுத்து வச்சுருக்கேன், சீக்கிரமாகவே நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போது முட்டையும் ஆனியன் ரைத்தாவும் மட்டும் ரெடி பண்ணணும். ஸோ ஒரு 3 முட்டையை மட்டும் வந்து வேக போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் side by side onion cut பண்ணி ஆனியன் ரைத்தாவும் போட்டுட்டேன். இன்றைக்கி sunday special என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்துடலாம். muttonbiriyani, அதுக்கப்புறம் நுரையீரல் கிரேவி, இது வந்து நைட் டிஃபனுக்கு வந்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ், ஒயிட் ரைஸ்க்கு வந்து ரசம் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பிரியாணிக்கு வந்து ஆனியன் ரைத்தாவும் வச்சாச்சு, முட்டை, அதுக்கப்புறம் suvarotti வந்து செஞ்சுருந்தேன். suvarotti வந்து எனக்கு மட்டும்தான். sunday சமையல் ரொம்ப ஸ்பெஷலாக சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே நானே ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை நாங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறோம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. Lunch சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து குல்ஃபி வாங்கிட்டு வந்திருந்தார். நான் ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி கேட்டிருந்தேன் pregnancy கிரேவிங்ஸ். ஸோ நாங்கள் அதெல்லாம் சாப்பிட்டு இன்றைக்கி என்ஜாய் பண்ணோம். எங்களுக்கு sunday இப்படி தான் போச்சு. Please subscribe. Thanks for வாட்சிங்.